வணக்கம் அன்பு நண்பர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக போக்குவரத்து கழகங்கள்ல வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம் போக்குவரத்து கழகங்கள்ல டிரைவர் உண்டான பணியிடங்களுடைய அறிவிப்பை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அறிவிக்க தற்சமயம் புதிதாக நான்காயிரம் பஸ்கள் வாங்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் சட்டசபையில் பேச்சுக்கள் கொடுத்துருக்காரு இதை பற்றி எல்லாமே ஒரு தகவலை நாம இப்ப பார்க்கலாங்க சட்டசபையில் கவர்னர் உரைக்கு மாற்றாக நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் காங்கிரஸ் உறுப்பினர் ஜேஜே பிரின்ஸ் குலச்சல் தொகுதி பேசியதாவது குமரி மாவட்டத்தில் நான்கு வழிச்சாலைகள் ஆதாரம் அது முடக்கப்பட்டுள்ளதுங்க ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு போடப்பட்ட திட்டம் அது சாலைக்கு இடம் வழங்கிய இருபது வருவாய் கிராம மக்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் இன்னும் பனிரெண்டு கிராம வருவாய் மக்களுக்கு இழப்பீடு வழங்கப்படவில்லை ஆனால் பணியை தொடங்க முயற்சிகள் நடந்து வருகிறது இழப்பீடு வழங்காமல் பணியை நடத்த முடியாது ஸோ எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே முடிய வேண்டிய வேலையது குமரி மாவட்டத்தில் அதிக விபத்துகள் நடைபெற்று வருகிறது நகரில் போக்குவரத்து நெரிசல் அதிகப்பட்ட சாலை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் போடப்பட்ட சாலை அதன் பிறகு புதிய தார் சாலை மார்த்தாண்டத்தில் அணுகு சாலை இல்லை குமரி மாவட்டம் அதிக மழை பெறும் பகுதி அதனால் தண்ணீரை தேக்கி வைக்க முடியவில்லை ஏரி குளங்கள் தூர்வார வேண்டும் அங்கு கூட்டுக்குடிநீர் திட்டம் கொண்டு வர வேண்டும் பழைய அரசு பஸ்களை மண்டை மாற்ற வேண்டும் மலை கிராமங்களுக்கு மினி பஸ் வசதி வேண்டும் அங்கு தூண்டில் கடலுக்கு எளிதாக சென்று மீண்டும் பிடிக்கிறதுக்கு தூண்டில் வளைவு கடலுக்கு செல்வோரை மீ ஹெலிகாப்டர் வசதி இவ்வாறு பேசினார் ஸோ அங்கு பதிலளித்த போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் நூற்றி தொண்ணூத்தோரு புதிய பஸ்கள் அங்கு வழங்கப்பட இருக்கிறது மேலும் தமிழகம் முழுவதும் நான்காயிரம் புதிய பஸ்கள் வாங்கப்படும் என்று முக்கிய தகவல்களை குறிப்பிட்டிருக்காரு டிரைவர் கண்டக்டர் ஏஇ ஜேஇ டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இப்படி அனைத்து விதமான பணியிடங்களையும் இந்த மாத இறுதிக்குள்ளார அறிவிக்கிருக்காங்க நீங்க போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சிங்கன்னா உடனடியாக அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசென்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள் நன்றி வணக்கம் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்